உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னாங்க எங்க உள்ளா வேணா நாங்க தனியா நடந்துக்கிறோம் மக்கள் கிட்ட இருந்து ஒரு கடுப்பு தெரிய தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் ஏய் தலைகுனியறதுக்கு காரணமே நீங்க தானடா இங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்னா எடுத்து சொன்னா தலைகுனியாம அப்புறம் தலை நிம்மன் தான் நடப்பாங்க ஓரணியில் தமிழ்நாடு ஓரணியில் தமிழ்நாடு இருக்கோ இல்லையோ உங்க குடும்பம் எல்லாம் சேர்ந்து ஓரணியில இருந்து தமிழ்நாட்டை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கல்வியில் சிறந்து விளங்கும் தமிழ்நாடு அப்படின்னு இப்போ ஒன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த குடும்பத்தை கேள்வி கேட்கறதுக்கு கொஞ்சம் கூட திராணி இல்லாமல் அங்கே வந்து சிங் சாங் சிங் சாங் சிங் சாங் அப்படின்னு அடிச்சுட்டு இந்த குரூப் ஒரு ரெண்டு மூணு டேரக்டர்ஸ் ஒரு டேரக்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க இந்த நமக்கு துரோகம் அனுப்பிச்சிட்டாங்க நம்ம படிக்கவே விடலை அப்படின்னு படிக்காமல் குடிக்க வச்சு இந்த கூட்டம் அந்த கூட்டத்தை கேள்வி கேட்க திராணி இருக்கா அப்போ உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்குது ஒரு மீடியா மேலே எப்படி இந்த நியூஸ் மீடியா மாதிரி இந்த என்டர்டெயின்மெண்ட் மீடியா மேலே ஒரு கண்ட்ரோல் இருக்குது அங்கே எவெல்லாம் கூப்பிட்டா ஃப்ரீயா வருவானோ அவனை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அவனுக்கும் எஜுகேஷனுக்கும் சம்மந்தமே இல்லை அவனை வச்சு பேச வச்சுருக்கீங்க ஸ்டேட்டஸ் ஆஃப் எஜுகேஷன் ரொம்பவே மோசமா இருக்கு இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான விஷயங்கள் கொடுக்கப்படுறதில்ல நான் எப்படி பார்த்தா நீங்களும் நானும் நானுந்தான் உட்காந்து அழுனோம் இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டு இவங்களெல்லாம் ஆட்சியில் கொண்டு வந்து உட்கார வச்சு தமிழ்நாடை குட்டி சவறாக்கிட்டு இருக்காங்க சாம்பார் சூப்பர் பா இந்த மாரி சாம்பார் நான் சாப்பிட்டதே இல்லப்பா இந்த சாம்பார் செஞ்ச உங்க கைக்கு ஒரு முத்தம் நான் சும்மா ஒரு முத்தம் நீங்க முத்தம் வாங்கிக்கோ வாங்கின காசுக்கு மேல சொல்ற மாதிரி என்னம்மா கூவல் என்னம்மா டிராமா கம்பெனி இந்த டிராமா கம்பெனி வெறும் படம் மட்டும் எடுக்கிறது இல்ல போற இடத்துல எல்லாம் ஷூட்டிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு சாம்பாரே பிடிக்காதுன்னு சொன்னாங்க கூட சாம்பார் ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சுக்காங்க அஞ்சு நாளுமே சாம்பார் வைக்கிறோம் சலிக்காம சாப்பிடுற மேடம் இவ்வளவு சொல்லிட்டீங்க இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம் அய்யோ நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார் மேடம் இந்த கையில் சமைச்சீங்க வெஜமோங்க மேடம் இது உங்களுக்கு இது எங்க சிஎம்கே வச்சுவோங்க சார் இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் அதாவதுங்க இந்த எல்லா இடத்துலயும் நீங்க பார்த்துருப்பீங்க இந்த பில் போர்ட்ஸ் பெருசாக வச்சிருப்பாங்க இந்த பில் போர்ட்ஸ்ல எப்படியாவது ஸ்டாலின் அவர்கள் முகம் வரணும் அதுக்கு என்னெல்லாம் நாடகத்தை நம்ம நடத்தலாம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற முயற்சியில இப்ப திமுக இறங்கியிருக்கு என்ன ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னாங்க எங்க உள்ளா வேணா நாங்க தனியா இருந்துக்கிறோம் மக்கள் கிட்ட இருந்து ஒரு கடுப்பு தெரிய ஆரம்பிச்சிருச்சு சரி அடுத்து என்ன உருட்டலாம் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் டேய் தலைகுனியறதுக்கு காரணமே நீங்கள் தான்டா நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்னா எடுத்து சொன்னா தலைகுனியாம அப்புறம் தலை நிமிர்ந்தான் நடப்பாங்க அப்படிங்கிற கேள்வி உங்ககிட்ட வரும் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஓரணியில் தமிழ்நாடு ஓரணியில் தமிழ்நாடு இருக்கோ இல்லையோ உங்கள் குடும்பம் எல்லாம் சேர்ந்து ஓரணியில் இருந்து தமிழ்நாட்டை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஆகையினால இந்த எல்லா முயற்சிகளும் தோத்து போனதுக்கப்புறம் கல்வியில் சிறந்து விளங்கும் தமிழ்நாடு அப்படின்னு இப்போ ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பண்ணி இருக்கக்கூடிய அந்த டிராமாவை எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆங்கர் திவ்யதர்ஷினி அவர்கள் அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிடிஆர் இன்டர்வியூ பண்ணாங்க அதுக்கப்புறமா இப்ப வந்து இந்த ஸ்டேஜ்ல வந்து பயங்கரமான கொத்தடிமையிலே யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க என்ன அப்படின்னா வடிவேல பார்த்து அவங்க அப்பா சொல்லுவார் தாய் தந்தை பாசத்துல அந்த முருக பெருமானியை மிஞ்சிட்டாண்டி நம்ம மகன் குழந்தை வீல் அப்படிங்கிற மாதிரி ஜாலரை அடிக்கிறதுல இந்த திமுக காரனையும் மிந்திட்டாங்க டிடி அவர்கள் அவங்களுக்கு என்ன கட்டாயமோ இருந்துட்டு போட்டோம் பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்தணும்னா நீங்க என்ன பண்ணுவீங்க கல்வித்திறன் சூப்பரா இருக்கீங்க கல்வி பயங்கரமா நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம்னா கல்வியாளர்களை கொண்டு வந்து பேச வைப்போம் பண்ணுவோமா மாட்டோமா என்னடா டாபிக்னு கூட தெரியாம இந்த திமுக காரங்க எதுல சிறந்து விளங்குறாங்களோ இல்லையோ நல்ல தலைப்பு வைக்கிறதுல சூப்பரா செயல்படுறாங்க தலைப்போட சரி உள்ள போய் பாத்தீங்கன்னா ஒன்னொரு கிளிக் சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி தான் இந்த தலைப்பை வச்சுங்களேடா அந்த பேரை வச்சீங்களே அதுக்கு சோறு வச்சுங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த தலைப்பை வச்சிருக்காங்க அப்படி நீங்க என்ன கூப்பிடணும் நிறைய கல்வியாளர்களை கூப்பிட்டுருக்கலாம் ஏன் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் இல்லையா கசூரி ரங்கன் அவர்கள் இல்லையா எத்தனை பிஹெச்டி டபுள் டாக்டரேட் எத்தனை ரிசர்ச்சர்ஸ் இருக்காங்க அது எல்லாத்தையும் இவங்க யார கூப்பிட்டு இருக்காங்க சினிமா நடிகர்கள் சினிமா டைரக்டர்ஸ் அது சரி டிராமா கம்பெனி கால்ஷீட் யார் கொடுப்பாங்களோ அவங்க வாங்கிட்டு வர முடியும் இவங்க ஆகணும் ஏன்னா பராசக்தியில இருந்து அடுத்த எல்லா படமும் இவங்க தானே கமிட் பண்றாங்க அப்படின்னா எப்பவும் போலவே ஒருத்தர் வந்து தேசிய கல்விக் கொள்கையை கூட்டம் சொல்வாரு ஒருத்தர் வந்துட்டு நசிக்கிட்டாங்க பிரிங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு அதாவது ராஜகோபால் ஆச்சாரியில இருந்து அந்த ஆச்சாரி இந்த ஆச்சாரி எல்லாரும் நம்மளை துரோகம் பண்ணிட்டாங்கன்னு உண்மையிலேயே நீங்க எல்லாம் தமிழ்நாடு மக்கள் மேல தமிழர்கள் மேல அக்கறை இதோ துரோகம் பண்ண முன்னாடி உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா படிக்க வச்ச காமராஜர் அந்த காலம் குடிக்க வச்ச இந்த குடும்பம் இந்த குடும்பத்தை கேள்வி கேட்கறதுக்கு கொஞ்சம் கூட திராணி இல்லாம அங்க வந்து சிங் சாம் அப்படின்னு அடிச்சிட்டு இந்த குரூப் அது ஒரு ரெண்டு மூணு டேரக்டர்ஸ் ஒரு டைரக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க இந்த நமக்கு துரோகம் அனுப்பிச்சுட்டாங்க நம்ம படிக்கவே விடலை அப்படின்னு படிக்காம குடிக்க வச்சு இந்த கூட்டம் அந்த கூட்டத்தை கேள்வி கேட்க தாணி இருக்கா ஸோ அது ஒரு ஒரு டூல் கிட்டு அதே மாதிரி அடுத்த டூல் கிட் அடுத்த டூல் கிட்டு சீமானவர்களை தாக்குது எனக்கும் சீமானவர்களுக்கும் கருத்து முரண்பாடுகள் நிறைய இருக்கலாம் ஆனால் அந்த மனுஷனுக்கு ஒரு அக்கறை இருக்கு அதனால என்ன சொல்றாருன்னா தனித்திறமையை வளர்த்துக்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாரு இப்போ இந்த டைரக்டர் இன்டெரக்டா வந்து சீமானை சாடும் விதமாக என்ன சொல்றாரு அப்படின்னா ஆஹ் படிச்சா மட்டும் போதாது அப்படின்னு நினைக்காதீங்க நான் படிச்சனாலதான் நிறைய பேர் முன்னேறியிருக்காங்க ஒரு ரெண்டு மூணு பேர் தான் அப்துல் கலாம் அவர்கள் இளையராஜா அவர்கள் இவங்க எல்லாம் படிப்பை தாண்டி திறமையினால வளர்ந்திருக்காங்க மத்த பேர் எல்லாம் சர்வே வர காரணமே இந்த படிப்பு தான் அப்படின்னு நான் என்ன சொல்றேன் முன்னாடி ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்களா ஸ்டாலின் அவர்கள் அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவங்க என்ன படிச்சாங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மேடையில் பேசும்போது அவர் சொல்றாரு என் நண்பன் நல்லா படிச்சான் அவன் வக்கீல் ஆயிட்டான் நான் படிக்கல டெபியூட்டி சிஎம் ஆயிட்டேன் அப்படின்னு இந்த மாதிரி ஆட்கள் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் கேட்கறதுக்கு திராணியும் தெம்பும் இல்ல இங்க வந்து இந்த சினிமா எடுக்கிறவங்களுக்கு எந்த அடிப்படையில இந்த ஸ்டேஜ்ல நீங்க பேசப்பட்டிருக்கீங்க அப்ப உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கு ஒரு மீடியா மேல எப்படி இந்த நியூஸ் மீடியா மாதிரி இந்த என்டர்டெயின்மெண்ட் மீடியா மேல ஒரு கண்ட்ரோல் இருக்கு அங்க எவெல்லாம் கூப்பிட்டா ஃப்ரீயா வருவானோ அவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அவனுக்கும் எஜுகேஷனுக்கும் சம்மந்தமே இல்லை அவனை வச்சு பேச வச்சிருக்கீங்க இதுல இருந்தே தெரியுது உங்க பவுசி எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் அந்த மேடையில் நடந்துச்சு இது விட ஒரு சிறப்பான விஷயம் என்ன தெரியுமாங்க அங்கே ஒரே எல்லாேருமே எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியாமல் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க பொங்கலா இல்லை பொங்கல் ஜாஸ்தியாக சாப்பிட்டார ஒரே உணர்ச்சி வச பொங்கல் எதுக்கடா உணர்ச்சி வசப்படுறீங்க அப்படின்னா தெரியலங்க சாதிச்சுட்டாங்க டேய் அவங்க இதை விட சூப்பராக சாதிச்சிருப்பாங்க இந்த கூட்டம் உட்கார்ந்தனால தான் எதுவுமே சாதனை பண்ண முடியாமல் தமிழ்நாடு மோசமாக போயிட்டு இருக்கு உண்டான புள்ளி வரங்களா ஒன்றா நான் உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன் அப்போ உங்களுக்கு தெரியும் எங்க இருந்த நாம இதுக்கு முன்னாடி இந்த கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த மாப்பிள்ள வந்து லட்சாதிபதி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு முன்னாடி கோடி சொன்னார் அந்த மாதிரி தான் தமிழ்நாடு இந்த கும்பல்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு எதுக்கடா பொங்குறீங்க எதுக்கு பொங்குறீங்கன்னு ஒண்ணுமே தெரியல எல்லாரும் ஒரே அழ எதுக்கே ஆழற தெரியல பயங்கரமா அவளதான் அவளை விட நான் அழுதாதான் அங்க கோட்டையில நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க எதுக்கு ஆக்டிங் பண்ணணுங்கன்னு தெரியல நான் எப்படி பார்த்தா நீங்களும் நானும் தான் உட்காந்து அழனும் இவங்க எல்லாம் ஓட்டு போட்டு இவங்களை எல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சு தமிழ்நாட ஆக்கிட்டு இருக்காங்க எப்படி குட்டிச்சவர் ஆகிட்டு இருக்காங்க சரி எப்படி சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குது இருக்கு அதை வந்து நான் உங்கள் முன்னாடி எடுத்து வைக்கிறேன் இதை எப்படி அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கறதே உங்ககிட்ட விட்டுறேன் ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் மாநிலத்துல குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா போய் சேருதா அப்படின்னு பார்க்கணும்னா நல்ல சிறந்த ஆசிரியர்கள் வேணும் வேணுமா வேண்டாமா அப்ப பிடிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம முப்பதாயிரம் கோடி நான் டீச்சர் ரேஷியோ அதாவது அதாவது ஆசிரியர்கள் மாணவர்கள் இந்த எண்ணிக்கை எப்படி இருக்கு எத்தனை மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதா இங்க இருக்கக்கூடிய கேள்வி கம்பேர் பண்ணோம்னா நம்ம நேஷனல் ஆவரேஜ் கூட அடுத்தது கம்பேர் பண்ணலாம் ஆனா இங்க தமிழ்நாட்டிலேயே திமுக ஆட்சி இதற்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சி அந்த புள்ளி விவரங்களை இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு மாணவர்களுக்கு ஒரு டீச்சர் இருக்காங்க இது திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தெட்டு பதினெட்டு பத்தொன்பது அந்த காலகட்டத்தில் இந்த ரிப்போர்ட் எடுப்பாங்க பார்த்தீங்களா அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ஆட்சி முக ஆட்சியில இருபத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஆசிரியர் இருந்தாங்க எப்படி முப்பத்தி மூணு எங்க இருபத்தி நாலு எங்க அப்போ ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோல இந்த டிஎம் கே கம்மியா இருக்கு நேஷனல் ஆவரேஜ் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டீச்சர்ஸ் இருப்பாங்க இது எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது இந்த ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ் ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ் பிரைமரி செகண்டரி அப்படின்னு நாலா பிரிப்பாங்க அப்ப இந்த கிளாஸ்ல எல்லாம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டீச்சர் இருக்காங்க அப்படின்னு பார்த்து ஒரு ஆவரேஜ் பண்ணக்கூடிய விஷயம் தான் சார் நேஷனல் லெவல்ல பார்ப்போம் இந்த பிஹார் மோசமாக பீகார்லாம் ஒரு ஊரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே பிஹார் படிப்புக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொன்னாங்களே அந்த பீகாரையும் இப்போ தமிழ்நாடையும் இப்போ இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு டேட்டாவையும் நம்ம பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா பீகாரில் லார்ஜ் ஸ்கேல் ரெக்ரூட்மெண்ட் ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சாங்க நிறைய டீச்சர்ஸை கொண்டு வர ஆரம்பிச்சாங்க காரணம் என்னென்னா அங்கே இந்த ரேஷியோ ரொம்ப மோசமாக இருந்துச்சு கிட்டத்தட்ட மூணு லட்சம் டீச்சர்ஸை அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க இப்போ அவங்களோட ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பேருக்கு ஒரு டீச்சர் ஒரு காலத்தில் நாற்பத்தி ஏழு பேருக்கு ஒரு டீச்சர் இருந்துச்சு இப்போ இந்த லார்ஜ் ஸ்கேல் ரெக்ரூட்மெண்ட்னால எப்படி நல்லா இருக்கு அப்ப பீகாரை விட நம்ம பின்தங்கி இருக்கோம் இன் டர்ம்ஸ் ஆஃப் ஸ்டூடண்ட் டீச்சர் ரேஷியோ இதுல பாத்தீங்கன்னா இந்த அதிமுக காலகட்டத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க இவங்க திமுக வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட ரெக்ரூட்மெண்ட் வந்து டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி அந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறு பேர் தான் ரெக்ரூட் பண்ணிருக்காங்க இது மட்டும் இல்லாம நிறைய ஆசிரியர்கள் அந்த தற்காலிகமாக வச்சிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவங்க போராட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது இது ஃபர்ஸ்ட் கிரைடீரியா ரெண்டாவது இப்போ லிட்ரஸி ரேட் அண்ட் ஃபங்க்ஷனல் லிட்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது எழுத படிக்க தெரியும்னா போதும் அப்படின்னு கிடையாது அந்த படிப்பை வச்சு அவன் வாழ்க்கையில் லேர்னிங் அவுட் கம்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறது குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் எஜுகேஷன் கொடுக்குறோம் எல்லாரையும் பாஸ் பண்ணி விட்டுறோம் ஆனால் அதோட குவாலிட்டி தரம் எப்படி இருக்குது அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது அப்போ ஒவ்வொரு ஃபேக்டரா நம்ம பார்ப்போம் பர்ஃபார்மன்ஸ் கிரேடிங் இண்டெக்ஸ் பிஜிஐ அப்படின்னு சொல்லுவாங்க இதை வந்து யார் கொடுக்குறா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் மினிஸ்ட்ரி இருக்குல்ல மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அவங்க கொடுக்குறாங்க இதுல தமிழ்நாடு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகாங்கி அப்படிங்கிற ப்ராக்கெட்டில் இருக்கு அது ஒரு லோவர் ப்ராக்கெட் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க இது வந்து லோவர் ப்ராக்கெட் ஆனா ஏடிஎம் கே டைம்ல இந்த பாயிண்ட்ஸ் எவ்வளவு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட்ஸ் இங்கே ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்போது அங்க எழுநூற்றி எழுபத்தி ஒன்று இது எதையெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணது அப்படின்னா லேர்னிங் எப்படி இருக்கு ஆக்சஸ் எப்படி இருக்குது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் பார்த்து ஒரு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க அந்த பாயிண்ட்ஸில் நம்ம ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்போது லோவஸ்ட் இடத்துல இருக்கும் கேரளாலாம் பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ஹையஸ்ட் ப்ராக்கெட்டில் இருக்குது நாம் வந்து லோவர் லெவலில் இருக்கோம் ஆனால் இதே தமிழ்நாடு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெட்டர் பொசிஷன் இருந்து செவன் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் எடுத்து பெட்டர் பொஷன் இருந்து ஸோ அங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபாலின் குவாலிட்டி இருக்குது இதே போல் லேர்னிங் அவுட்கம்ஸை ஏசிஆர் ரிப்போர்ட் அப்புறமா வந்துட்டு பிரகாஷ் ரிப்போர்ட் பிரகாஷ் எஜுகேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு கொடுப்பாங்க யார் இந்த பிரகாஷ் பப்ளிஷ் பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா என்சிஆர்டி நேஷ்னல் கவுன்சில் ஆஃப் எஜுகேஷனல் ரிசர்ச் அண்ட் ட்ரைனிங் அப்போ அவங்களோட வேலை என்ன அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரகாஷ் ரிப்போர்ட்ல அதாவது நேஷனல் ஆவரேஜ் ஒன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க அதாவது மூணாம் கிளாஸ்ல இருந்து ஒன்பதாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைங்க எப்படி அவங்க பர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிற நேஷ்னல் ஆவரேஜை விட நாலு டு ஆறு பர்சன்ட் கம்மியா இருக்காங்க தமிழ்நாட்டில் அதுவும் எஸ்என் ஓபிசி ஸ்டூடெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா நாலு டு எட்டு பர்சன்ட் கம்மியா இருக்காங்க நேஷனல் ஆவரேஜை விட அப்ப தேசிய அளவுல எப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கு அப்படிங்கறத பார்த்தா அதை விட தமிழ்நாட்டில் கம்மியா இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லப்படுது இது எவ்வளவு மோசமான ஒரு பின்னடைவு நமக்கு சோ இந்த விஷயங்கள் எல்லாம் தான் நம்ம கிட்ட எடுத்து முன்வைக்க முயற்சி பண்றோம் சும்மா இந்த ட்ராமா போடுறது மேலே ஏறி அழகிறது அப்புறம் கட்டி பிடிக்கிறது இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் டெவலப் பண்ணா மட்டும்தான் சயின்டிஃபிக்காக நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும் அதே போல இன்ஃபிராஸ்ட்ரக்சர் வாங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஏடிஎம்கேயோட காட்சி அந்த நேரத்தில் நமக்கு கிடைச்ச ஸ்கோர் என்னன்னு பாத்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு ஆனால் இப்போ திமுக காலத்துல அதை அப்படியே கழுத தெரிஞ்சு கட்டிரும்ப மாதிரி இப்ப அதோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நைன்டி த்ரீ நைன் இப்போ நூற்றி இருபத்தி ரெண்டு எங்க இருக்கு நைன்ட்டி த்ரீ பாயிண்ட் நைன் எங்க இருக்கு இதே மாதிரி லேர்னிங் அவுட் கம்ஸ் லேர் அவுட் கம்ஸ்னா என்ன நீங்கள் புரிஞ்சுக்கும் அதாவது ஒரு பையன் ஃபோர்த்துலேருந்து பாஸ் ஆகி ஃபிஃப்த் போயிட்டான் ஃபிஃப்த் கிரேட்லேருந்து பாஸ் ஆயி சிக்ஸ்த் கிரேட் போய்ட்டாங்கிறது முக்கியம் கிடையாது அந்த ஆறாம் கிளாஸ்ல இருக்கக்கூடிய குழந்தைங்களோட ஸ்கில்ஸ் எப்படி இருக்கு முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிதம் அதாவது இந்த நியூமரசி ஸ்கில்ஸ் அந்த நியூமரசி ஸ்கில்ஸ்னா நம்பர்ஸை எப்படி அவங்க டீல் பண்றாங்க அப்புறமா வந்துட்டு இந்த படிக்கக்கூடிய விஷயங்கள் அவங்களால அதை ஒழுங்காக படிக்க முடியுதா பேராகிராஃபெல்லாம் ஏதாவது ஒரு பாஷையில் கொடுத்தா படிக்க முடியுதா அப்படின்னு அதுலேயுமே நம்ம ரொம்ப மோசமாக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் லேர்னிங் அவுட் கம்ஸ் நமக்கு இல்லை இதற்கு காரணம் என்ன சொல்றாங்க அவங்களுக்கு அந்த ஃபோக்கஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க இப்போ எட்டாம் கிளாஸ் பையனால ஒரு அஞ்சாம் கிளாஸ் பாட புத்தகத்தை எடுத்து பிழை இல்லாம படிக்க முடியுமா அப்படின்னு கணிக்கக்கூடிய அந்த ஸ்கோர் தான் இந்த லேர்னிங் அவுட் கம்ஸ் அந்த லேர்னிங் அவுட்கம்ஸ்ல நம்ம ஏஎஸ்சிஆர் ரிப்போர்ட் படி ரொம்ப மோசமா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இதுவும் பாத்தீங்கன்னா காலத்துல நூற்றி எண்பது இருந்து ஸ்கோர் இப்போ கம்மியாகி ஐம்பத்தி ஆறு புள்ளி மூணு இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணுமா கூடாதா நம்மளோட எஜுகேஷன் பட்ஜெட் எவ்வளோ தெரியாம ஒதுக்குறாங்க கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ஐம்பத்தஞ்சாயிரத்து கொஞ்சம் கோடி அவங்க அலோகேட் பண்றாங்க அதில் நாற்பத்தெட்டாயிரம் கோடி ஸ்கூல் எஜுகேஷன் அப்புறம் ஒரு ஏழு டு எட்டாயிரம் கோடி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஹையர் எஜுகேஷன் அப்போ இந்த மெஜாரிட்டி ஆஃப் த பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு டு அறுபத்தி ஆறு பர்சன்ட் சேலரிஸ்க்கு போகுது அண்ட் பென்ஷன்ஸ் எடுத்தீங்கன்னா பாக்கி என்ன காசு உங்களுக்கு வளர்ச்சிக்கு இருக்கும் ஒரு ரெண்டு ஸ்கீம் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் அதுக்கப்புறமா வந்துட்டு இன்னொரு ஸ்கீம் இந்த ரெண்டு ஸ்கீமுக்கும் வந்து தனியாக ஃபண்ட் பண்ணுறாங்க பட் என்ன இங்கே நம்ம முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் ஆஃப் எஜுகேஷன் ரொம்பவே மோசமாக இருக்கு இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் டெலிபரேட்டாக டெலிபரேட்டாக அவங்களுக்கு குவாலிட்டியான விஷயங்கள் கொடுக்கப்படுறதில்லை குவாலிட்டியான பெஞ்சஸ் இல்லை குவாலிட்டியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை குவாலிட்டியான டாய்லெட்ஸ் இல்லை குவாலிட்டியான ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இல்லை குவாலிட்டியான லேப்ஸ் இல்லை இதெல்லாமே வந்து இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகளா இருக்கு அப்போ அதுக்குண்டான ஃபண்டிங் நமக்கு தேவை எவ்வளவு ஃபண்டிங் இப்ப கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எவ்வளவு பர்சன்டேஜ் ஃபண்டிங் இவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க பட்ஜெட்ல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி நாலு பர்சன்ட் தான் ஸ்பெண்ட் பண்றாங்க நேஷனல் ஆவரேஜ் வந்து பிப்டீன் பர்சன்ட் ஆஃப் த பட்ஜெட் வந்து இந்த எஜுகேஷனுக்கு ஸ்பெண்ட் பண்றாங்க ஆனா நம்ம தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் இதே இந்த ஏடிஎம் டைம்ல இதுவும் கொஞ்சம் ஹையரா இருந்தது இட் வாஸ் அரௌண்ட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்

அப்போ இதெல்லாம் தான் முக்கியமான கேள்விகளாக இங்கே இருக்க வேண்டும் அப்போ இந்த கேள்விகளெல்லாம் எழுப்பக்கூடிய ஆட்கள் இதை வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பிரிட்டிசிசமாக தான் வைக்கிறோம் இதெல்லாம் சரி பண்ணாதான் தான் நம்ம மக்கள் நல்லா இருக்க முடியும் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கல்வி தந்தைகள் இங்கே போரா இருக்கக்கூடிய எஜுகேஷன் வச்சா கஷ்டப்பட்டு ஒரு பதாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஆட்கள் கூட எப்படியாவது ஒரு பிரைவேட் ஸ்கூலில் கொண்டு போய் போடணும் அப்படின்னு போட்டுறாங்க இங்கே பாத்தீங்க அப்படின்னா பிரைவேட் ஸ்கூலில் எல்லாமே படிக்கிறாங்க ஃப்ரெஞ்சு படிக்கிறாங்க எஜுகேஷன் மினிஸ்டரோட பையன் என்ன சொன்னால் ஃப்ரெஞ்சு படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அப்படி அதுக்கப்புறம் அவர் வந்து இல்லைங்க இந்த வருஷம் தான் படிக்கிறாரு அடுத்த வருஷம் படிக்கல மாற்றிடுவோம் தமிழ் போட்டுருவோம் அப்படி அப்படின்னு கதை விட்டால் கூட நான் என்ன சொல்கிறேன் அந்த மாதிரி தரமான எஜுகேஷன் அந்த மாதிரி சாய்ஸ் ஏன் நம் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது இன்ஃபேக்ட் மேலே வந்து நான் டாக்டர் ஆகிட்டேன் இந்த ஸ்டேஜில் பேசும்போது நான் டாக்டர் ஆகிட்டேன் ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க இது கூட இந்த போன கவர்மெண்ட் அதாவது ஏடிஎம் கவர்மெண்ட்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் உள் ஒதுக்கீடு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்தாங்க அப்ப அதையுமே நீங்க சொந்த சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கீங்க அதற்கு காரணம் ஜே பி நட்டா அவர்களோட சஜெஷன் அவர் தான் சொன்னாரு இது வந்து நேஷனல் லா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு உள்ள ஒதுக்கீடு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு திரு இபிஎஸ் அவர்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாரு அதுக்கப்புறமா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பெனிஃபிட் பண்றாங்க கிட்டத்தட்ட நானூத்தி இருபது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல நானூத்தி இருபத்தஞ்சு முப்பது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள போறாங்க இப்ப இந்த மெடிக்கல் காலேஜஸ்ல இதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சுன்னா அதோட எண்ணிக்கை ஒரு நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு நாற்பது டு ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் கூட கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்னால இந்த மெடிக்கல் காலேஜஸ் போக முடியல இப்ப நீட் வந்துருச்சு நீட்ல செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்கு இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள போறாங்க இதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க நீங்க இதெல்லாம் பேச தெரியாது ஆனா என்ன பண்ணுவாங்க ஏமா நீ என்ன ஆக போற நான் வந்து மேத்ஸ் டீச்சர் ஆக போறேன் வாங்க கணித மேதையாக போகிறேன் நான் கணித டீச்சர் ஆக போகிறேன் நான் உங்களுக்கு பெண் கொடுக்குறேன் இதுக்கு எல்லாரும் சேர்ந்து தட்டுங்க இதை வச்சு ஒரு ரீல்ஸ் போடுங்க நான் அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்கிறேன்னா அதெல்லாம் ஓகேம்மா ஆனால் இவர்கிட்ட மட்டும் மேத்ஸ் கற்றுக்காத இவர்கிட்ட மட்டும் கணிதம் கட்டுக்காத எண்பத்தி ஒம்போது ப்ளஸ் ஏழு எவ்வளோன்னு தெரியாத ஆட்கள் எல்லாம் கணிதத்தை பற்றி என்னத்தை சொல்கிறது சொல்லுங்கள் இது எல்லாத்துலேயுமே பாருங்கள் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ திரு ஸ்டாலின் அவர்களோ ஏதாவது நல்ல திட்டம் நான் சாப்பாடு போட்டுட்டேன் ஏ ஓ தமிழனுக்கு என்னையா சாப்பாடு போடுறது உலகத்தையே கட்டியாண்ட ஒரு ஒரு சிவிலைசேஷன் நாம நமக்கு என்ன சாப்பாடு போட்டேன் பெரிய சாதனை அப்படின்னு நீங்க சொல்றீங்க எங்களோட அறிவு பசிக்கு தீனி போடுங்க இங்க வாய்ப்புகளை உருவாக்குங்க நான் வந்துட்டு இவ்வளவு கோடி கொண்டு வந்துட்டேன் அவ்வளவு கோடி கொண்டு வந்துட்டேன் என்ன எங்க கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டா வெள்ளைக்காய இதை எடுத்து காட்டுறீங்க நீங்க எது எதிர்கட்சி தலைவரை இன்சல்ட் பண்றேன் நினைச்சு பண்றீங்கன்னு தெரியல நீங்க பண்றது மக்களை இன்சல்ட் பண்றீங்க நீங்க சொன்னது இந்த கேள்வி நான் இதற்கு நான் பதிலை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அது சூப்பர் அதை விட்டுட்டு எல்லாரையுமே இன்சல்ட் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு திரு டிஆர்பி ராஜா அவர்கள் வெள்ள பேப்பர் எடுத்து காட்டுறாரு உனக்கெல்லாம் எவ்வளவு ராயா அப்படின்னு இபிஎஸ் சொன்னா நமக்கு அவளே இல்லை அவர் சொல்றது தமிழ்நாடு மக்களை பார்த்து தமிழ்நாடு மக்களுக்காவது ஒரு ஒரு வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கை வேண்டும் சட்டையை கழிச்சு போட்டு அப்போ வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்டாரே இன்னைக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏன் வெள்ளை அறிக்கை கொடுக்க மாட்டேங்கிறீங்க கொடுத்தா வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும் அப்படிங்கிறதுனால இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க இவங்கெல்லாம் எந்த விதமான தகுதியும் இல்லைங்க இந்த இந்த கல்வியை பத்தி பேசுறதுக்கு ஏன் சொல்றேன்னா கல்வி ரொம்ப மோசமா ஏன் போயிட்டு இருக்குன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போதை பழக்கம் ஜாஸ்தியாக இருக்குங்க அங்கங்கே இந்த போதைப் பொருட்கள் கிடைக்குது ஒன்னு ஸ்டூடெண்ட்ஸ் போதை குழந்தைங்கள்லாம் நீங்க பேர் பாட்டில் வச்சிட்டு எத்தனையோ வீடியோஸ் வந்துட்டு இருக்கு இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஏன் நடக்குது அதே மாதிரி இந்த இந்த கஞ்சா கலாச்சாரம் அது மட்டும் இல்லங்க ஒரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸ் ஷிஃப்டி இன்னொரு பக்கம் டீச்சர் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க ஒரு வீடியோ ஒரு டீச்சர் வந்து போதையில் வந்து கிளாஸ் ரூம்ல இருக்காரு இதெல்லாம் எங்க நடக்குது தமிழ்நாட்டுல தான் நடக்குது பீகார்ல நடக்கல யூபியில் நடக்கல ஆகுனா மணிப்பூருக்கு போறீங்களா அங்க நடக்கல இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகெல்லாம் யார் காரணம் இதற்கு முன்னாடி ஒரு ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் இருந்தார் பொன்முடி அவர்கள் அந்த ஓசி அவர் தான் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா டீச்சர்ஸை பார்த்து இப்போல்லாம் காலம் மாறி போச்சுங்க பசங்க அப்படி இப்படி இருப்பாங்க நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னு டீச்சர்ஸை பார்த்து சொல்கிறாங்க அப்போ டீச்சர்ஸ் எப்படி குழந்தைங்களை பார்த்து ஒரு அன்போடு ஒரு கண்டிப்போடு எங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் கண்டிப்பாக வேணும் அடிக்கணும்னு சொல்ல கண்டிப்பு வேணும் அதோடு நம்மளால் வளர்க்க முடியும் ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டம் எல்லாம் சேர்ந்து கல்வியை விளையாட்டாக்கி வச்சிருக்கு இஸ் பிக்க அ ஜோக் எல்லாம் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நீங்க பாருங்க மூணு சைனு அந்த சைனு இந்த சைனு இந்த கும்பல் தான் ஃபுல்லா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கு அங்கே ஃபுல்லாக ஹெவியாக சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்கே யார் காசு கொடுத்து போக முடியும் சாதாரண மக்களால் காசு கொடுத்து போக முடியுமா சாதாரண மக்கள் போக முடியாது எங்க தமிழ் தமிழ் இவங்க இத்தனை பேசுறாங்கல்ல போன வருஷம் இந்த தமிழ்ல எத்தனை பேர் போர்டு எக்ஸாம்ஸில் ஃபெயில் கேளுங்க எத்தனை பேர் அட்டென்ட் பண்ணல எத்தனை பேர் ஐம்பதாயிரம் பேர் அப்போ நீங்க என்ன தமிழ் வளர்க்குற இதுக்கு மோடி அவர்கள் அப்பப்போ தமிழை பற்றி இங்கே பேசிக்கிட்டு இருக்காரு அவரால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்காரு திருக்குறளை பற்றி பேசுகிறாரு பாரதியாரை பற்றி பேசுகிறாரு இங்கே கவர்னர் பாரதியாரை பற்றி பேசுகிறாரு இந்தியாவில் கூடிய மற்ற மக்கள் பேசுகிறாங்களே தவிர இவங்க தமிழ் வச்சு பிழைப்பை நடத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்களால இங்கே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ் கொண்டு போய் சேர்க்க முடியல ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலே ஒழுங்காக பேச முடியல உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த இந்த துண்டுச்சீட்டு இல்லாமல் பேச முடியாது அந்த நிலமையில தான் இங்கே தமிழ் வளர்ச்சி தமிழ் கல்வி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் ஸோ இது எல்லாத்தையும் மறந்துவிட்டு நாங்கள் சாம்பார் ஊற்றிட்டோம் சாம்பார் ஊற்றிட்டோம் அடுத்தது இந்த முட்டை இந்த முட்டை குழந்தைங்களுக்கு போடுறாங்க பாத்தீங்களா இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துருப்பீங்க அதாவது முட்டை என்னங்க கலர் வித்தியாசமாக இருக்குன்னா அதில் கலர் மழை வந்து இங்கு உள்ள போயிடுச்சுங்க அப்படின்னு இந்த முட்டையை தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க அதுல எவ்வளவு சத்துணவுல எவ்வளவு ஊடன்று இருக்குன்னு காலமாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அழுகன முட்டை கொடுத்ததுனால ஒரு அமைச்சருக்கு அழுகன முட்டை அமைச்சர்னே ஒரு பாஜக தலைவர் நம் திரு அண்ணாமலை அவர்கள் பேர் வச்சார் உங்களுக்கு யாருக்குன்னு தெரியும் அப்ப அந்த அளவுக்கு தான் அளவுக்குதான் நீங்கிட்டியில கொடுக்குறீங்க எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டும் தான் நம்மளோட கோரிக்கையா இருக்கு சும்மா இந்த டிராமா போடுறது சும்மா இந்த மத்தலம் தட்டுறது இந்த ஸ்டாட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இதெல்லாம் கவர்மெண்ட் கிட்ட இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா இதெல்லாம் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு பட் அதை எல்லாம் மறைத்த அதெல்லாம் வந்துட்டு அப்படியே பூசி மூழ்கி அதை அப்படியே வந்துட்டு மக்களை ஏமாத்தி திசை திருப்பறதுக்கு வேண்டி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க இதே மாதிரி பல கூத்து இன்னும் வரும் காலங்களில் வந்துகிட்டே இருக்கும் இந்த திமுக அரசு தோல்வி பயத்தினால இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஆனால் நம்மளோட வேலை என்ன அப்படின்னா பொதுமக்களுக்கு இருக்கிற உண்மையை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கும் இப்போ நீங்கள் பார்த்து இந்த ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற மாற்றுக்கருத்து கருத்தில் அந்த ஆன்டி இன்கம்பன்சினால திமுக அடிவாங்க போகிறது அந்த ஆன்டி இன்கம்பன்சினால திமுக வீட்டுக்கு அனுப்பப்படும் மாற்று கருத்தே இல்லை மறுபடியும் அவங்களுக்கு சிறப்பாக செயல்பட வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா அவங்க ஆட்சியில் இருக்கும்போது சிறப்பாக செயல்பட்டதே கிடையாது அவங்க சிறப்பாக செயல்படுறதே போ எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த வாய்ப்பை மக்கள் அளிப்பார்கள் அப்படிங்கிற கருத்தோட உங்ககிட்ட இருந்து விடப்படுறேன் இணையதனுக்கு நன்றி வணக்கம் வந்தே மாத்திரம் ஜெய்ஹிந்த்